கோடையில் உங்களுக்கு வந்து வெயில் சுட்டெரிக்கிற வெயிலும்பாங்கல்ல, அப்படி போட்டு அடுப்புக்குள்ளே போட்டு எடுத்த மாதிரி தான் இருக்குது. ராத்திரியும் பகலும் வெயில் வெக்கையாக தான் இருக்குது. குழந்தைகளெல்லாம் வச்சு காப்பாற்றுறது பெரிய பாடு. நிறைய வீடுகளில் லோ லெவல் ரூஃபு, பேனை போட்டாலும் அங்கேருந்து வெக்க தானே வருது. அதனால் குடும்பமான வரைக்கும் பகல் நேரங்களில் வெயிலில் வெளியில் போகக்கூடாது. பத்து மணிக்கு மேலே வெளியில் போகக்கூடாது, நாலு மணி வரைக்கும் போகக்கூடாது. போனாலும் போகும்போது கொஞ்சம் தண்ணி குடிச்சிங்க, வந்த உடனேயும் தண்ணி குடிச்சிங்க. சாதாரண தண்ணி தான் குடித்தா போதும். ஐஸ் வாட்டர்லாம் குடிக்காதீங்க, நல்லதில்லை. பழங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துங்க. நீர் நீர் சத்து உள்ள பழங்கள், சீசனல் ஃப்ரூட்ஸ். இப்போ மாம்பழம் கிடைக்கும், கொஞ்சம் மாம்பழம் எடுத்துக்கலாம், கொஞ்சம் தர்பூசணி எடுத்துக்கலாம், ஆரஞ்சு எடுத்துக்கலாம், ஜூஸாக எடுத்துக்கலாம், அல்லது பழமாக எடுத்துக்கலாம். லெமன் ஜூஸ் டெய்லி ஒரு லெமன் எடுத்துக்கலாம். சர்க்கரை உள்ளவங்க கொஞ்சம் அதில் இனிப்பு போ பதிலாக உப்பு போட்டுக்கலாம். சர்க்கரை இல்லாதவங்க நீங்கள் டெய்லி ஒரு லெமன் வந்து இம்யூன் சிஸ்டத்தை நல்லா வச்சுக்கிடும். விட்டமின் சி நிறையா இருக்குது. ஆரஞ்சுக்கு பதிலாக ஒரு லெமன் எடுத்துக்கிட்டாலே போதும். வெயில் காலம், மழை காலம், கோடை மழை வரும். எட்டாம் தேதிக்கு, ஏழாந்தேதி எட்டாந்தேதி மழை பெய்யுங்கிற பேப்பரில் போட்டிருக்காங்க. சரி, எப்படி இருந்தாலும் அவ்வளோ ஈஸியாக ஒன்றும் வெயில் போக போகிறதில்ல, இன்னும் நாள் பட்டு தான் போகும். அதனால் வெயிலை நம்ம சமாளிக்க பழகிக்கணும். தண்ணி பெரியவங்களுக்கு, வயசானவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு அப்பப்போ நீங்கள் கரெக்டாக தண்ணி குடிக்க வைங்க. அவங்களுக்கு அந்த தாகங்கிறது அவங்களுடைய அந்த சென்ஸில் ரொம்ப குறைவாக தான் ஃபீல் பண்ணுவாங்க. வெக்கெல்லாம் அதிகமாக தெரியாது அவங்களுக்கு. அதனால் நம்ம தண்ணி சரியாக தண்ணி ரீப்ளேஸ் பண்ணலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஸ்வெட்டிங் அதிகமாகும்போது இந்த உப்புச்சத்து குறைஞ்சிரும். நிறைய பேர் சோடியம் லெவல் குறையா வராங்க, ஒரு மாதிரி கன்ஃபியூஷனில் வராங்க, மயக்கமாக இருக்காங்க. சாதாரணமாக ஒரு சின்ன ஃபீவர் இருக்குது உள்ள, தெரியாமலே இருக்குது. அதெல்லாம் பார்த்தேன், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காங்க, ஒன்றும் குடிக்காமல் இருக்காங்கன்னா டாக்டர்கிட்ட வந்து காட்டுங்க, காட்டி கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இப்போ ஃபீவர் வர்றதும் one nought five one nought six அப்படிலாம் வருது. அது என்ன காய்ச்சல்னு கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு டீஹைட்ரேஷன் வரும்போது எல்லாமே சிஸ்டம் அப்செட் ஆயிரும். ஃபீவர், ஹை ஃபீவரில் நீங்கள் தண்ணி ஒன்றும் குடிக்காமல் இருந்தாங்கன்னா க ஹீமோ கான்சன்ட்ரேஷன் வந்துடும், ரத்த உறைவுத்தன்மை கூடிரும். எங்கேயாவது ரத்தம் உறைஞ்சுன்னா பக்கவாதம், ஹார்ட் அட்டாக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். அதனால் எனக்கு கொஞ்சம் வயதானவங்களை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. குழந்தைகளை வெளியில் அனுப்பாதீங்க, வெயிலில் விளையாட விடாதீங்க.